Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு Price action strategy, ஆப்ஷன் ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக் ட்ரேடிங் பண்ணுறதா, இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கமாடிட்டி, இல்லைன்னா எந்த ஒரு, அதாவது கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி என்ன ஒரு செக்மெண்ட்டில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். ஸோ இதை எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நீங்கள் பார்த்த உடனே இந்த RSI, VWAP, full ஃபிஃப் அப்படின்னு வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். ஏன்னா இதில் வந்து எப்படி நம்ம இது வரைக்கும் RSI, Fibonacci வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது தெரியல. பட் நான் என்ன மாதிரி இதை பார்க்குறேன் அப்படிங்கிற விஷயத்தை இதில் முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும்போதும் ஒரு புல் பேக் எடுக்கும்போதும் அதை நம்ம வந்து ஃபைன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த மார்க்கெட்டோட ட்ராவல் பண்ணலாம். ஸோ அது எப்படிங்கிற விஷயத்தை இதில் நான் சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு RSI அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் இண்டிகேட்டர். அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ RSI அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங் ரிவர்சல் ஆகக்கூடிய இடத்த நம்ம வந்து RSI வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அபோவ் 50 நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு 50 RSI above 50 இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்து ஒரு புல்லிஷ் லெவலுக்கு நான் பயன்படுத்துகிறேன். ஸோ அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல RSI அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரி இதில் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடியது வந்து RSIயில் இருக்கக்கூடிய ஓவர் பாட் ஓவர் சோல்டை நான் யூஸ் பண்ணுறது இல்லை. ஆக்சுவலாக வந்து RSIயில் வந்து ஓவர் பாட்டில் இருக்குது, ஓவர் சோல்டில் இருக்குது அப்படிங்கிறத விட பிலோ 50யா அபோவ் 50யா அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ RSIயில் அபோவ் இருக்கும், 50 இருக்கும். 50லேருந்து மார்க்கெட் வந்து பிலோவில் இருக்கா, அந்த RSI வந்து பிலோ 50யில் இருக்கா, அபோவ் 50யில் இருக்கா அப்படிங்கிறது பார்க்குறேன். ஸோ ஒரு பை எடுக்கும்போது என்ன மாதிரி அதை கண்டிஷனில் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் இதில் சொல்கிறேன். அதே மாதிரி Fibonacci உங்களுக்கு தெரியும். ஸோ Fibonacciயில் வந்து ஒரு கோல்டன் ரேஷியோ நம்பர் அப்படின்னா 0.382, 618, 0.5 50% இது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு புல் பேக் எடுக்கக்கூடிய ஒரு இடம். மார்க்கெட் அந்த இடத்துக்கு மேலே இருக்கும்போது மார்க்கெட் கீழே வருது அப்படின்னா அந்த 0.50%, அதாவது 50% வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகலாம், 61 பாயிண்ட்ல ரிவர்சல் ஆகலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கோல்டன் ரேஷியோ நம்பர். நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த 0.618 அப்படிங்கிறதுல ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ண போகிறது 786 அப்படிங்கிறத யூஸ் பண்ண போகிறோம். அது டார்கெட் ப்ரைஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத நான் சார்ட்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெண்டாவது VWAP. ஸோ VWAP அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான இண்டிகேட்டர். என்ன இண்டிகேட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வால்யூம் வெயிட்டட் ஆவரேஜ் ப்ரைஸ். இதை வந்து பெரும்பான்மையாக வந்து இன்ஸ்டிடியூஷனல் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆவரேஜ் வால்யூமோட வெயிட்டேஜ் ப்ரைஸை வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுனால நம்ம அதை யூஸ் பண்ணோம்னா நமக்கும் வந்து அந்த லெவல்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த RSIயோட இது. ஸோ இப்போ மூணும் வந்து ஒரு பியூர் ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே. RSI எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் வந்து VWAP எடுத்துக்கிட்டாலும் சரி, Fibonacci எடுத்துக்கலாம். ஃபிபனாச்சிங்கிறதும் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஒரு இதுதான். ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் சார்ட்டில் அப்படிங்கிற விஷயத்த இப்போ நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி மார்க்கெட் என்ன நடந்திருக்கு, என்ன நம்ம பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தை இன்னையிலிருந்து நம்ம கூட செக் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி இண்டெக்ஸ் போன ஹை என்ன, இன்றைக்கி மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆச்சு இல்லையா, இதை எடுத்து பார்க்கலாம். எந்த ஒரு இதுக்கும் நம்ம வந்து பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ நான் அட் the மணியாக இப்போ நான் ஒரு ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறதுனால நான் அட் the மணி அப்படிங்கிறத வந்து அந்த இண்டெக்ஸ் வந்து எவ்வளோ ஹை போச்சோ அதோடைய அட் the மணியாக நான் எடுத்துக்கிறேன். இப்போ இண்டெக்ஸ் ஹை போனது வந்து 25,864 அப்படிங்கிறது இந்த இடத்துல ஹை வருது. ஓகேவா? ஸோ 864, 873. ஸோ 850 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்துக்கலாம், இல்லைனா 800 எடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் ஒரு 850 நம்ம எடுத்துக்கிடுவோம். ஸோ 850 எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. 850 கால், 850 புட்டு. இந்த பக்கம் ரெண்டு சார்ட் வச்சுருக்கேன். நான் வந்து இந்த பக்கம் இருக்கிறது வந்து 850 சி ப்ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வந்து 850 பி ப்ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ எதனால் இந்த 850 எடுத்தோம் அப்படிங்கிறது, மார்க்கெட் வந்து இண்டெக்ஸ் போன ஹை 850 அப்படிங்கிறதுனால அதை நான் எடுத்துக்கிட்டேன். பட் நீங்கள் 850 இப்படி ஹை லோவில் தான் பார்க்கணும், மார்க்கெட் போன ஹைலேருந்து தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் என்ன அட் the மணி, அதாவது ஓப்பன் ஆகும்போது என்ன அட் the மணி இருந்ததோ அதே கூட வச்சு பார்க்கலாம். நான் வந்து ஒரு புரிதலுக்காக ஸோ அட் the மணிங்கிறது சேஞ்சஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நான் அதை எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் பார்க்கலாம். நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ நான் RSI கீழே வந்து ஆல்ரெடி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ RSIங்கிறது ஒரு டிஃபால்ட் செட்டிங் தான். ஸோ இதில் Fibonacci நம்ம என்ன செட்டிங்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபிஃப்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் செட் பண்ணியிருக்கிறேன். இதை முதல்ல டிஃபால்ட் செட்டிங்ஸாக வச்சுட்டு நான் உங்களுக்கு என்ன செட்டிங்ஸ்ன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஓகே, ஸோ இப்போ இதில் நான் வந்து டிஃபால்ட் செட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இது டிஃபால்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் ஒரு சென்செக்ஸ்லேயோ சாரி ஏஞ்சல்லையோ இல்லைனா வந்து நீங்கள் ட்ரேடிங் வியூலேயோ எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்ரவுண்டு இப்படி தான் இதில் டிஃபால்ட்டாக இருக்கும். இதை எப்படி நம்ம செட் பண்ணுறது, நம்மளுடைய அந்த ட்ரேடிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி இதை செட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். செட்டிங்ஸு முழுமையாக பாருங்கள் வீடியோவை. ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த பேக்ரவுண்டை எடுத்து விட்ருங்க. ஓகேவா? ஸோ பேக்ரவுண்ட் வேண்டாம் நமக்கு. ஸோ நமக்கு தேவையான லெவல்ஸ் என்ன அப்படின்னா மினிமம் நமக்கு வந்து இந்த 61 பாயிண்ட் வேண்டாம், அதே மாதிரி இந்த 216 வேண்டாம், 4 இதெல்லாம் வேண்டாம். ஸோ இங்கே நமக்கு தேவையானது ஓகே 0.236 வேணும், 0 ஓகே 1 ஓகே அவ்வளோதான். ஸோ இதில் 3 லெவல் தான் இருக்கும். 236 இருக்கும், 0.5 இருக்கும், 786 இருக்கும், 382. 382 நமக்கு தேவையில்லை. ஓகேவா? ஸோ இது மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த 3 லெவல் மட்டும்தான் நமக்கு அதில் இருக்கும். ஓகேவா? ஸோ அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்துடலாம். ஓகே, செட்டிங் இதுதான். இப்போ நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போ இண்டெக்ஸ் வந்து நமக்கு ஆக்சுவலாக போன ஹை வந்து ஸோ வெயிட் அண்ட் சி. இதில் டேட்டா ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன், கொஞ்சம் இருங்க, லோட் ஆகிட்டு இருக்குது. அதாவது எனக்கு இது எவ்வளோ ஹை போச்சோ அந்த ஹை வந்து நமக்கு வந்து இங்கே மார்க் பண்ணுறோம். அதே இன்ட்ராடே ஹை, இப்போ எவ்வளோ ஹை போயிருக்கோ அந்த ஹை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஓகே, இங்கே இருந்து இன்ட்ராடே, அதாவது இன்னைக்கு ஓப்பன் ஆகி போன ஹை வந்து ஆக்சுவலாக இது. ஓகேவா? இந்த ஹை வந்து நான் மார்க் பண்ணியிருந்தேன். ஹை மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்து இங்கே இந்த ஆங்கர்டு VWAP இதில் இருக்கும். இதுவும் வந்து செட்டிங்ஸ் வந்து கொஞ்சம் பண்ணணும். என்னன்னா இப்போ இதையே சொல்லிடுறேன், செட்டிங்ஸ் சொல்லிடுறேன் என்னன்ட்டு. ஸோ இதில் வந்து நிறையா அந்த இது இருக்கும். ஸ்டைலில் போனீங்கன்னா லோவர் பேண்டு, அப்பர் பேண்டு, பேக்ரவுண்ட்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு அப்படி இந்த VWAP மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. VWAP add பண்ணிவிட்டு VWAP மட்டும் வச்சுக்கோங்க. இந்த அப்பர் பேண்ட், லோவர் பேண்ட் இதெல்லாம் வேண்டாம், பேக்ரவுண்ட் வேண்டாம். ஸோ எல்லாம் எடுத்துட்டு இங்கே வந்து அவ்வளோதான். இந்த ஒரே சோர்ஸில் வந்து நான் ஓப்பன் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஓப்பன், ஹை, லோ, க்ளோஸ் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கலாம், மூணு கொடுத்துக்கலாம், எது கொடுத்தாலும் ஓகே தான். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் வந்து அதில் இதை கொடுத்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து மார்க்கெட் வந்து இந்த ஹை போயிருக்கு இண்டெக்ஸில், ஆக்சுவலாக ஹை போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது. இந்த ரிவர்சலை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து 236 அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவல். இந்த 236 லெவலுக்கு கீழே க்ளோஸ் வைக்குதான்னு பாருங்கள். ஓகேவா? ஸோ க்ளோஸ் வச்சுச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து 0.5, அதாவது 50%. ஸோ அந்த 50% தாண்டி கீழே க்ளோஸ் வரும்போது 786 வந்து நம்ம டார்கெட் பண்ணுறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ மார்க்கெட் வந்து ஒரு சிங்கோட ஹை போகுது. நீங்கள் மார்க் பண்ணும்போது 236 அப்படிங்கிறது மேலே இருக்கும். அதாவது இந்த லோ டு ஹை மார்க் பண்ணும்போது 236 அப்படிங்கிறது மேலே வந்துடும். 236க்கு கீழே க்ளோஸ் வச்சு அப்புறம் வந்து 0.50 அப்படிங்கிறதுக்கு கீழே க்ளோஸ் வைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இடத்துல VWAP வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அங்கே கீழே க்ளோஸ் வைக்கும்போது ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து 786 அப்படிங்கிறத நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ 786 அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ரிவர்சல் நம்பர் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதில். ஸோ இதுதான் இண்டெக்ஸில் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இண்டெக்ஸ் ரிவர்சல் ஆகுது. அதே மாதிரி ஆப்ஷனில் நம்ம பார்க்குறோம். ஆப்ஷன்லேயும் அதே சேம் தான். 0.236 நீங்கள் வந்து மார்க்கெட் கிராஸ் பண்ணும்போது இது வந்து கால். ஸோ கால் வந்து மேலே RSI நமக்கு மேலே இருக்குது. ஓகேவா? ஸோ RSI பார்த்தீங்கன்னா பியூர்லி ஃபுல்லாக வந்து மேலே வந்து ஓவர் பாட்டில் இருக்குது. இப்போ நமக்கு இங்கே வந்து VWAP நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். VWAP நான் சொன்ன கண்டிஷன் தான். ஓகே, ஸோ VWAP வந்து அங்கே நம்ம செட்டிங்ஸ் பார்த்தோம்ல, அதே செட்டிங்ஸ் இங்கே நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. ஸோ VWAP நீங்கள் ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா அந்த ஃபஸ்ட்டு கேண்டில் வச்சுட்டு நீங்கள் இது பண்ணிங்கனாலே போதும், VWAP ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். சரி, இப்போ நமக்கு இங்கே வந்து காலில் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஒரு Fibonacci ட்ரா பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி இது வந்து ஹை, இது லோ டு ஹை நம்ம பண்ணோம் இல்லையா, அது ஹை டு லோ பண்ணணும். Okay, high to low. So ஒருவேளை உங்களுக்கு அதில் ஏதாவது ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கீழே போனீங்கன்னா அங்கே ரிவர்ஸ் அப்படின்னு ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிவர்ஸ் மேலே போயிடும். அதனால நமக்கு வந்து 236ங்கிறது கீழே தான் இருக்கணும். ஸோ 236 கீழே இருந்தால் தான் 786ங்கிறது மேலே வரும். அதனால அந்த ரிவர்ஸ் ஆப்ஷனை எடுத்து விட்ருங்க. ஓகேவா? ஸோ ரிவர்ஸ் ஆப்ஷன் நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா மேலே அது மாறி வரும். ஸோ கீழே low to high, high to low அப்படிங்கிற மாதிரி மாறிக்கிறோம், அது ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிறோம். அவ்வளோதான். ஸோ இங்கே நமக்கு வந்து நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம், காலில் என்ட்ரி எடுக்கிறோம் அப்படின்னா கால் வந்து நமக்கு வந்து பிலோ 50ல் இருக்கணும் RSI. அதே மாதிரி ஃபிஃப்லையும் பார்த்தீங்கன்னா 0.50%க்கு கீழே இருக்கணும். ஸோ அந்த கண்டிஷன் இங்கே வந்துருச்சு அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து புட் ஆப்ஷன் நம்ம பார்க்குறோம். புட் ஆப்ஷனில் அபோவ் 50 இருக்கணும். ஸோ RSI 50க்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி கேண்டில் 0.50க்கு மேலே க்ளோஸ் வச்சுருக்கணும். ஓகேவா? ஸோ க்ளோஸ் வச்சுச்சுன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து 786 அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு டார்கெட். இந்த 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 இதில் வந்து இப்போ நம்ம எடுத்துருக்க 850 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் எடுத்தோம்னா மார்க்கெட் வந்து கரெக்டாக இதோட க்ளோஸ் ப்ரைஸ் வந்து 146 ரூபா. ஆக்சுவலாக இது மேலே போன ஹை அது வேறு விஷயம். ஸோ நம்ம டார்கெட் லெவல் அப்படின்னா ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து 786. ஸோ இங்கே தான் நமக்கு வந்து ஆக்சுவலாக இந்த இடத்துல மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டே இருக்குது. ஃபுல் பாடி எப்போ வந்து நமக்கு வந்து மேலே ஒரு கேண்டில் க்ளோஸ் வைக்குதோ அப்போ நம்ம என்ட்ரி ஆகிறோம். ஓகேவா? இந்த கேண்டில் தான் நமக்கு வந்து எக்ஸாக்டான கேண்டில். 58 ரூபா, 158 ரூபா க்ளோசிங். மேலே ஃபஸ்ட்டு டார்கெட் அப்படின்னா 173 ரூபா. ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட் 786 அப்படிங்கிறது மார்க்கெட் வந்து வரும். அது ஹை, அதாவது ப்ரீவியஸ் ஸ்விங்கோட ஹை வரைக்கும் போகலாம். ஆனால் வந்து நம்ம அவ்வளோ தூரம் ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கிறத விட சிம்பிளாக ஒரு சின்ன டார்கெட் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணோம்னா அந்த டார்கெட் உடனே ரீச் ஆகும். நம்ம வந்து நமக்கான இதுலேருந்து நம்ம எக்ஸிட் ஆயிடலாம். ஓகேவா? ஸோ இது வந்து சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ரிவர்சல் ஆகும்போது அந்த ரிவர்சலை நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம வந்து எடுத்துக்கூடியது. இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இதே இதுதான். ஸோ அபோ நம்ம ஒரு பை பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஆப்ஷன் பை பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ RSI வந்து மேலே 50க்கு மேலே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ 50ங்கிறது இல்லை டிஃபால்ட்டாக அதில் சென்டரில் கோடு வந்துடும். ஸோ 50 50 இருக்கும். ஸோ 50க்கு மேலே RSI இருக்கணும். அதே மாதிரி 50%க்கு மேலே ஃபிஃப்டில் இருக்கணும். ஸோ விவேப்புக்கு மேலே ப்ரைஸ் சஸ்டெயின் ஆயிருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த ரூல் நமக்கு வந்து அப்ளை ஆச்சு அப்படின்னா அந்த ப்ரீமியம் நம்ம வந்து நம்மளுடைய கண்டிஷனில் ரெண்டு premium, so put option, call option, அதே மாதிரி இண்டெக்ஸ், இந்த மூணே அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த மூணே அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சிங்க்லேருந்து மார்க்கெட் திரும்பும்போது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மார்க்கெட் கீழே வருது அப்படின்னா அப்போ 236 லெவலுக்கு கீழே க்ளோஸ் வைக்கினா அப்போ 50. ஸோ 50 தாண்டி கீழே வரும்போது நம்ம வந்து 786 டார்கெட்டாக யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ 236 என்பது ஒரு ரிவர்சலுக்கான ஒரு அறிகுறி. மார்க்கெட் ரிவர்சல் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ ரிவர்சல் ஆனால் 50% வரும். ஸோ அந்த 50% தாண்டி க்ளோஸ் வைக்கும்போது 786 அப்படிங்கிறது நார்மலாக வந்து மார்க்கெட் வந்து ரீச் ஆகக்கூடிய ஃபஸ்ட்டு டார்கெட்டு. செகண்ட் டார்கெட் தான் அந்த லோ வரும். ஸோ ப்ரீவியஸோட சிங்கோட லோ வரும். எல்லா நாளும் இப்படி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லோக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லா நாளும் எதிர்பார்க்க முடியாது. மார்க்கெட் ஒரு ட்ரெண்டிங் டேயில் இருக்கும். அதாவது ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் மார்க்கெட் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த எக்ஸ்பிரி டேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நல்லா தெரியும். ஸோ மார்க்கெட்டிங் நல்ல ஒரு மார்க்கெட் நல்லா மேலே போயிருக்கும், அப்படியே மார்க்கெட் கீழே விழும். ஸோ அந்த மாதிரி நாட்களில் இது நல்லாவே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பேக் டெஸ்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி இதே அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.